Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் தாங்க. உருளைக்கிழங்கு Nuggets, Potato Nuggets தான் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி 2 உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இது வெயிட்டில் பார்த்திங்கன்னா அரை கிலோ உருளைக்கிழங்குங்க. ஒரு 4 விசில் விட்டு ஆற வச்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் வேணால் குட்டி உருளைக்கிழங்கா இருந்தால் ஒரு 3 விசில் இல்லைன்னா 2 விசில் விடுங்க, சரிங்களா? இது நல்லா பாயில் ஆகி நல்லா சூப்பராக ஆறி இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன துருவலில் நல்லா மேஷாக துருவிப்போம். இல்லைன்னா உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு நான் சொல்கிறது பொட்டேட்டோ மேஷ் பண்ணுறது இருந்தால் அதை வச்சு நீங்கள் மேஷ் பண்ணுங்கள். இப்போ இதை நான் துருவிக்கிறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்க நல்லா துருவிட்டேன். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம், மிளகுத்தூள். ஒரு அரை ஸ்பூன் உப்புத்தூள். உப்புத்தூள் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரசாரமாக வேணும்னா இடித்த மிளகாய் பொடி, சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். இடித்த மிளகாய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இஷ்டம் இருந்தால், இல்லைன்னா குழந்தைங்க இருந்தால் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த மாதிரி நான் வந்து Cheese க்யூப் வந்து 2 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்தாக்கா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மொசரோலா Cheese வந்து போடாதீங்க, ஏன்னா அது ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் அவாய்ட் பண்ணிட்டு இதை மாதிரி போட்டுக்கோங்க. இதை 2 நான் துருவி போட்டுக்கிறேன். ரெண்டு க்யூப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா இடத்துலையும் கிடச்சிருங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் விருப்பமாக இருக்குதோ அது வாங்கிக்கோங்க. இது வந்து அமுல்லையும் கிடைக்குது, மதர் டெய்ரி, மத்தலப் என்ன சொல்கிறது, நம்ம ஊர் கம்பெனிங்க நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இதை நம்ம துருவி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரம் வச்சிடலாம். இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 4 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன் பைண்டிங்க்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை உடச்சி போட்டுக்கலாம். உடச்சி போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரலாம்.
அவ்வளோதாங்க. போய் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சின்னு வந்துட்டேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பக்கம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். 2, 3, 4. ஏன் இதை ப்ரெட்டு போடுறேன்னா அவல் ரவை எல்லாம் கூட போடலாங்க. ப்ரெட்டு போட்டால் இதை நம்ம இது நல்லா யூஸ் ஆகும். அதனால தான் இன்னும் நம்ம இதை Nuggets வந்து இதுலேயே நம்ம பரட்டி வைக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகும். அதனால் ப்ரெட் எடுத்துக்கினா ரொம்ப ஈஸியாக வேலை ஆகிடும். அதனால் நான் ப்ரெட் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவல் ரவைலாம் போட்டால் நம்ம கோட்டிங் பண்ணும்போது அதை என்ன சொல்கிறது, நம்ம திரும்பி அதில் முக்கி எடுத்து போடுவோம். நம்ம ஃப்ரை பண்ணும்போது கோட்டிங்க்கு யூஸ் ஆவாங்க. அதனால தான் ப்ரெட் யூஸ் பண்ணேன், அதான் வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? இதை நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ ஒரு 10 நிமிஷம் பாருங்கள் ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா டைட் ஆகிடும். அதுக்காக தான். அடுப்பை வச்சிட்டேன். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. இது வந்து உருளைக்கிழங்கு கார்லிக் Nuggets. அதனால் நம்ம பூண்டை கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டிருக்கேங்க. வெண்ணெய் சூடாகும் போதே ஒரு பொடிசாக கட் பண்ண 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா வெண்ணெய் சூடாகிறது முதே நம்ம பூண்டும் போட்டுடணும், இல்லைன்னா வெண்ணெய் கருகிடுங்க. அதனால தான் வெண்ணெய் போட்டதும் டக்குன்னு நம்ம போட வேண்டிய ஐட்டத்தை அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயத்தாள் நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்ம பூண்டு நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கலாங்க. இது வெங்காயத்தாள் நிறைய கிடைக்குங்க மார்க்கெட்டில். ஸ்ப்ரிங் அனியன் சொல்லுவாங்கள்ல, அதாங்க. அது எலசாக இருக்கும் பார்த்தீங்களா தண்டு, அதை தான் நான் போட்டிருக்கேன். வெறும் தண்டை மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன், வெங்காயம் யூஸ் பண்ணல. வெங்காயம் வச்சுட்டேன். நம்ம அந்த தண்டை மட்டும் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு என்ன சொல்ல வாசனை ஃப்ளேவர் நல்லா கொடுக்குங்க. அதனால தான் இந்த பூண்டும் நம்ம வெங்காயத்தாலும் போடுறோம். பாருங்கள் எவ்வளோ போட்டும் வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயத்தாள். அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த கலர் கொஞ்சம் மாறட்டும், நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள் ரெண்டும் கலர் மாறிடுச்சு பாருங்கள், வதங்கிடுது. நம்ம எவ்வளோ போட்டோம், கண்டிப்பாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பூண்டு போடுங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க.
அதுக்கப்புறமா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு எடுத்திங்கன்னா சரிங்களா. இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இது நல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மெக்டி மாதிரி ஒரு Nuggets கிடைக்கணுன்னா நம்ம இது கூட ஒரு இன்க்ரீடியன்ஸ் சேர்ப்போம். அது வந்து பீஸா சீசனிங் தாங்க. பீஸா சீசனிங் வந்து மிக்ஸ் ஹெர்ப்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அதை நம்ம இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுப்போம். இது பெரிய டீஸ்பூனுங்க, இது டேபிள் ஸ்பூன் கணக்கு தான். நான் டீஸ்பூனில் போடுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து பேக்கெட்டில் கூட கிடைக்குங்க. 10 ரூபாய் பேக்கெட்டில் கூட கிடைக்கும். அதே மாதிரி பாட்டிலில் கூட கிடைக்கும். வேணுன்றவங்க அப்போவே நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். வைக்கிறேன்னு சொல்கிறேன், ஆனால் வைக்கிறதுக்கு முன்னாடி பசங்களோட ஆசை என்னென்னா இதெல்லாம் போடணும். அதாவது நல்ல ஒரு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு, நம்ம இதுலலாம் வாங்க மெக்டிலலாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி செய்யணும்னு அவங்களுடைய ஆசை. சரி, அதையும் நிறைவேற்றிடலான்னு இதையும் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுங்க. சரி, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதான் லாஸ்ட் வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில். நம்ம இப்போது அந்த நக்கட்ஸை டிப் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சர் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா மைதா மாவு கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தண்ணி ஊற்றி நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அந்த ப்ரெட் எடுத்தோம் பார்த்தீங்களா, பாதி நம்ம அதில் போட்டு பிசைஞ்சிட்டோம். இது பாதி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம பொரிக்கும் போது யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இதையும் நம்ம வச்சிடலாம் ஒரு ஓரமாக. அதுக்குள்ளே இதை நல்லா திக்காக கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதுங்க. இதுக்கு மேலே தண்ணி ஆக்கிடாதீங்க. இதுவும் ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ 10 நிமிஷம் ஆக போகுது. நான் இப்போ இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இதில் நம்மளுக்கு எந்த மாதிரி நீங்கள் டிசைனில் கட் பண்ண போகிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயரில் பண்ணலான் இருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம் கையில், அப்போ தான் ஒட்டாமல் வரும்.
இப்போ இதை இப்படி ஸ்கொயராக பண்ணிக்குவோம். இல்லைன்னா இந்த மாதிரி கத்தி வச்சு கூட நம்ம ஸ்கொயராக பண்ணிடலாங்க. இது மாதிரி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயராக பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் ஒரு 10 நிமிஷம் டீப் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக நல்லா செட் ஆகிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நான் ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம இதை டிப் பண்ணிப்போம். நல்லா இந்த பிரெட் தூளில் நம்ம இப்படி முக்கி முக்கி பாருங்கள். இந்த மாதிரி இதை இப்படி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டே போவோம். அதே மாதிரி இன்னொன்று காட்டிடுறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் கடாயை வச்சிட வேண்டியதுதாங்க. சரிங்களா? பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு செஞ்சு காட்டிட்டேன். அவ்வளோதான். உங்கள் வீட்டில் எதனா பர்த்டே ஃபங்க்ஷன் எதனா ஃபங்க்ஷன்னா 2 நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு டீப் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லை ஒரு நாள் முன்னாடி கூட செஞ்சு ஒரு நல்லா பாக்ஸில் போட்டு நல்லா அடைச்சி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. எப்படி நம்ம கடையிலேருந்து வாங்குகிறோம் நக்கட்ஸ்லாம் அந்த மாதிரி இருக்கும். இது ஒன்று 2 நாள் ஒரு 3 நாள் தாங்குங்க, அதுக்கு மேலே தாங்காது. ஏன்னா இதில் நம்ம கொத்தமல்லிலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால இது நல்லா இருக்காது. அதனால 2 நாள் வரலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சரிங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு பார்க்கலாங்க.
பாருங்கள், நான் வந்து ஒன்று ஸ்கொயர் ஷேப் கொடுத்துருக்கேன், ஒன்று வந்து சிலிண்டர், நான் ஒன்று வந்து தட்டையாக வடை மாதிரி தட்டி வச்சுருக்கேன். நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. நான் இதெல்லாம் கோணல் மானலாக இருக்கலாம், கவலைப்படக்கூடாது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதான்றதான் நம்ம பார்க்கணும், சரிங்களா? ஒரு ஒரு நேரத்தில் கோழி குருடாக இருந்தாலும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குன்னுவாங்களா, அந்த மாதிரி தாங்க இது, சரிங்களா? சரி வாங்க, நான் எண்ணெய் கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் சூடாகிடுது. எண்ணெய் வந்து சூடாகணுங்க, புகையக்கூடாது. நம்ம இப்போ கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம் ஃப்ளேமை. இப்போ நம்ம இதை போட்டுடலாம். ஒன்று ஒன்றா எவ்வளோ வருதோ அவ்வளோ போடுவோம். போதும், இதுக்கு மேலே போட வேணாம். ஒரு 2 செகண்ட் விட்டு நம்ம திரவக்கூடாது, திரவனா உடஞ்சிட போகுது. அதனால் நல்ல ஒரு கோல்டன் கலர் தெரியும் பாருங்கள். அப்போ நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், அடுத்து ஒன்று ஒன்றா திருப்பியாச்சு. அவ்வளோதாங்க. எது எது வந்துட்டு அதெல்லாம் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதையும் எடுத்துட்டு இன்னொரு வாட்டி போட்டு காட்டிடுறேன். இன்னொரு பேட்ச் போடுறேங்க. இப்போ இதெல்லாம் நான் சுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். அவ்வளோதாங்க, லாஸ்ட்டு பேட்ச்சு சுட்டு எடுத்தாச்சு. இது பசங்க சுட சுட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் பிளேட்டிங் காட்டிடுறேன். சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு Nuggets ரெடி ஆகிடுதுங்க. ஒரு உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ கார்லிக் Cheese போட்ட Nuggets பண்ணியிருக்கோம். இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி ஒரு கெச்சப் வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா க்ரீன் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். இது கூட சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.